வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? புது கதையோட உங்களை மீண்டும் சந்திக்க வந்திருப்பது நான் உங்க ஸ்ரீ. புரியும் கணத்தில் பிரியும் காதல். இது கொஞ்சம் வித்தியாசமான கதை தாங்க. கொரியன் ஹீரோவான நம்ம நாயகனுக்கும் தமிழ் பொண்ணான நம்ம நாயகிக்கும் நடுவில் ஒரு காதல். காதல்னா அது ஒரு மார்க்கமான காதல்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் நம்ம இத்தனை கதையில இல்லாத ஸ்பெஷல் என்னன்னா, இந்த கதையில செகண்ட் ஹீரோ ஹீரோயின் இருக்காங்க. ஸோ முற்றிலும் மாறுபட்ட இந்த கதையை என் கூடவே சேர்ந்து நீங்களும் தொடருங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, டெய்லியும் கதை போட சொல்லி என்கிட்ட கேட்கக்கூடாது, அதுவா வரும். ஓகேவா? இப்ப கதைக்கு போலாமா? புரியும் கணத்தில் பிரியும் காதல் trailer. You are looking like angel. அவள் நெற்றியில் எதை பதித்தான் அவன். நம் நாயகன் மின் ஹெஜூன். இது எப்போதும் கூடலின் இறுதியில் அவன் சொல்லும் வாக்கியம்தான். அவள் விரலோடு தன் விரல்களை கோர்த்தான். அவன் விரல்களோடு ஒப்பிடுகையில் அவள் விரல்கள் பயங்கர குட்டியாக இருக்க அதை பார்த்து நகைத்தான். அவள் செல்லமாக முறைக்க, காம் டவுன் யாழ், சும்மா என்றவன் அவள் இதழில் தன் இதழை பதித்தான். பின் அவளை விட்டு பிரிந்தவன் கபோனின் அருகில் சென்று மாத்திரையையும் தண்ணீரையும் எடுத்து வந்து அவளிடம் கொடுத்தாள். அவள்தான் நம் நாயகி யாழினி. வேண்டாம் மின். யாழ், என்னை கோபப்படுத்தாத, மரியாதையா இதை குடி. நோ, என்னால முடியல, வேண்டாம் மின். உன்னோட நல்லதுக்கு தான் சொல்றேன் யாழ், குடி. உன்னோட பாப்பாவை சுமக்கிறது தான் என்னோட நல்லது மின், அதை ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? ஷடப் யாழ், நமக்குள்ள பாப்பா வேணாம்னு தெளிவா முடிவெடுத்ததுக்கு அப்புறம் தானே பெட் பார்ட்னர்ஸ் ஆனோம். ப்ளீஸ் மின், நம்ம ரிலேஷன்ஷிப்பை பெட் பார்ட்னர்ஸ்னு சொல்லி கேவலப்படுத்தாதீங்க. எனக்கு நீங்கன்னா ரொம்பவே இஷ்டம் மின். அப்புறம் வேற எப்படி சொல்றது யாழ், நீ என்னோட பெட் பார்ட்னர் தானே? அவன் குரலில் நக்கல் தெரிந்தது. இந்த 3 வருஷத்துல என் மேல வேற எந்த உணர்வும் உங்களுக்கு வரலையா மின்? வேற என்ன ஃபீலிங் வரணும் சொல்லு? காதல். அவள் ஏதோ ஜோக் அடித்ததை போல் பலமாக அவன் சிரிக்க அவளோ தலையை தாழ்த்தி கொண்டாள். காதலா? அதுவும் உன் மேலையா? நெவர் யாழ், எனக்கு உன் மேல காதல் இல்ல, வெறும் லஸ்ட் மட்டும்தான். அவன் கூற்றில் கண்கள் கரித்து கொண்டு வர கண்களை சொரிந்தாள் அவள். இங்கே அவள் அருகில் நிழலாடியது. நிமிர்ந்து பார்த்தாள். அவளின் மலம் கவர் நாயகன் அபிமன்யு அவள் முன் மண்டியிட்டு அமர்ந்திருந்தான். என்னம்மா, என்ன இங்க வந்து உட்கார்ந்திருக்க? அவனை பார்த்ததும் நம் நாயகி அருளினிக்கு கண்ணீர் முட்டி கொண்டு வர அவன் முன் அழுவதை தடுக்க முகத்தை வேறு புறம் திருப்பிக் கொண்டாள். அவள் கைகளை எடுத்து தன் கைகளுக்குள் அடக்கிக் கொண்டவன், சாரி அருள்மா. அவன் குரல் மெதுவாய் ஒலிக்க நிமிர்ந்து பார்த்தாள் ஏன் என்பது போல. நீ அன்னைக்கு நான் கொஷின் கேட்ட பகுதி புரியலன்னு முதல் நாளே சொன்னல்ல. நான் தான் இனி கூட பேசிட்டு இருந்ததுனால அதை மறந்து போயிட்டேம்மா. நான் வேணும்னு கேட்கல அருள். விடுங்க மாமா. ஏன் உன் குரல் ஒரு மாதிரி இருக்கு? ஒண்ணுமில்ல மாமா, நான் உன்னை கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே? கேளுடா. யாழ் அக்கானா ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு? சொல்ல தெரியல, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே போல அவன் அடுத்து சொல்ல வருவதை கேட்காதவள் அவன் கைகளை விலக்கிவிட்டு அவனை பார்த்தவள், எனக்கு இங்க குளிர் ஒத்துக்கல போல மாமா, நான் ரூம்க்கு போறேன் என்றவள் அங்கு நிற்காமல் தனது அறைக்கு ஓடி வந்து விட்டாள். மாமாக்கும் அக்காவை தான் பிடிச்சிருக்கு. அப்போ மாமா அக்காவை தான் திருமணம் செஞ்சுப்பாங்க. இது சரியில்லை அருள், உன் அக்காவுக்கு சொந்தமானவர் அபிமாமா, இனிமே அவரை நினைக்காத என மனதுக்குள் சொல்லி சொல்லி தோற்று போனவள் மெத்தையில் முகம் பதித்து போர்வையை முகம் முழுவதும் மூடி உறக்கத்திற்கு சென்றாள். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.